மக்களே வணக்கம். இன்றைக்கி காத்தால ஆறு மணி அளவில் பார்த்தீங்கன்னாக்கா மழை செமையாக பேஞ்சு இப்போ தான் விட்டுருக்குது. ஒன்றே கால் மணி நேரம் பேஞ்சிருக்குது. பாருங்கள், கிளைமேட்லாம் செமையாக இருக்குது. லாங்கில் இருக்கிற கரடுகள் எல்லாமே நல்லா பனிமூட்டமாக தெரியுது. கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருக்குது. சூப்பராக என்ஜாய் பண்ணுறோம். அடிக்கிற வெயிலுக்கு எப்படா இது மாதிரி மழை பெய்யும்னு காத்துட்ருக்கோம். உங்கள் ஊர்லேயும் மழை அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், மேலே மயில்லாம் தெரியுது பாருங்கள். கரெக்டு மேலே உட்காந்துட்ருக்குது மயில். ஜூமிங்கில் காட்டுறேன் பாருங்கள். மயில் ஒரு மயில் ரெண்டு மயில் இருக்குது, பெரிய மயில். மீதிலாம் எங்கே போச்சுன்னு தெரியல. ஓகே.